கிளி ஜோசியம், கிளி ஜோசியம், யாரு கிளி ஜோசியம் பார்க்கணும்? வாங்க வாங்க, கிளி ஜோசியம் பார்க்கலாம் வாங்க.
என்ன கிளி ஜோசியமா? அம்மா
என்ன
அம்மா வெளி கிளி ஜோசியம் போதுமா, கொஞ்சம் கூப்பிடுமா.
என்னது கிளி ஜோசியமா? அதெல்லாம் ஒண்ணும் வேணாம், ஒழுங்கா உட்காந்து படிங்க.
அம்மா அம்மா ப்ளீஸ்மா, கிளி ஜோசியம் கூப்பிடுங்கம்மா.
ம் சரி சரி இருங்க, நான் கூப்பிடுறேன். கிளி ஜோசியம் இங்க வாங்க.
ஆ இதோ வரேன் மேடம். வாமா மீனு, வந்து அம்மாவுக்கு ஒரு நல்ல சீட்டே எடுத்து போடு. என்ன வரமாட்டியா? ஓ, மீனுக்கு பசிக்குதா? இரு நான் நெல்லு தரேன். ஐயையோ, மீனு நெல்லு காலி ஆயிடுச்சே. அம்மா என் மீனு கொஞ்சம் பாத்துக்கிறீங்களா? நான் கடைக்கு போய் மீனுக்கு நெல்லு மட்டும் வாங்கிட்டு வந்துடுறேன்.
சரிப்பா, நீ போயிட்டு வா, நான் பாத்துக்கிறேன்.
சரிம்மா, பத்திரமா பாத்துக்கோங்க.
அம்மா அம்மா இந்த கிளியை நான் சீட் எடுக்க வைக்கவா?
அதெல்லாம் ஒண்ணு வேணாம், அவர் வர வரைக்கும் நீ அமைதியாயிரு.
அதெல்லாம் முடியாது, அந்த கிளியை நான் சீட் எடுக்க தான் வைக்க போறேன். கிளியே எனக்கு ஒரு சீட் எடுத்து கொடு. ஏய், எங்க போற? ஏய், அங்க போகாத. ஏய், இங்க வா, இங்க வா, மேல போகாத. ஏய், இங்க கீழ வா. ஏய், இங்க வா, இங்க வா, கிளி, இங்க கீழ வா.
டேய் தம்பி, என்னடா ஆச்சு? கிளி பறந்து போகுது.
எனக்கு தெரியல, கிளியை பார்க்க முடியாது, வேற எங்கேயும் போகாத. ஏய், நில்லு, நில்லு, நில்லு சொல்றேன். ஏய்.
ஏய் ஏய்,
அம்மா
என்னடா
கிளி பறந்து வெளியே போயிடுச்சுமா.
உதவாக்கிற பையில கிளி எப்படி பறக்க விட்டியடா? போ, முதல்ல போய் அந்த கிளியை புடிச்சிட்டு வா.
ம் போறேன். அண்ணா, அந்த கிளியை பிடிக்க நீயும் என் கூட வரியாண்ணா?
நான் ஏன் வரணும்? நீ தானே பறக்க விட்ட, நீயே போய் புடிச்சிட்டு வா.
ம் சரி. ஐயோ, இப்ப நான் அந்த கிளியை எங்கன்னு போய் தேடுவேன்? எங்க தேடி அந்த கிளிய கிடைக்கலையே. அட, இங்க ஒரு காக்கா இருக்கு, இதை எடுத்துட்டு போய் எப்படியா சமாளிச்சிடலாம். ஏ காக்கா, வரியா எங்க வீட்டுக்கு? நான் உனக்கு நிறைய சாப்பாடு தரேன்.
உண்மையாவா? நிறைய சாப்பாடு தருவியா?
ஆமாமா, நிறைய தரேன்.
அப்பதான் உடனே வந்துட்டேன், வாங்க போலாம். அண்ணே, உங்களை நம்பி தான் வரேன், எனக்கு நிறைய சாப்பாடு தரணும், ஓகேவா?
ம் சரி சரி, வா போலாம்.
டேய் என்னடா கிளிய புடிச்சின்னு வரேன்ட்டு காக்கா புடிச்சின்னு வந்து நிக்கிற?
அம்மா, கிளி எதுவும் கிடைக்கலம்மா, காக்கா தான் கிடைச்சிச்சு. இதை வச்சு எப்படியாவது அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
டேய் இதை வச்சு எப்படி அட்ஜஸ்ட் பண்ணுவ?
அம்மா நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, நான் அந்த காக்காவை எப்படியாவது பெயிண்ட் பண்ணி கிளியா மாத்திடுறேன். தம்பி அந்த காக்காவை என்கிட்ட தா.
தம்பி இங்க பாத்தியா, அந்த காக்காவை நான் எப்படி பெயிண்ட் பண்ணி கிளியா மாத்திட்டேன்.
அண்ணா நீ சூப்பர்ண்ணா.
ஏய், நீ அந்த காக்காவை அப்படியே கிளி மாதிரியே மாத்திட்டியே. ஆமா, அவர் வரும்போது இது கத்துனா என்ன பண்ணுவேன்?
அம்மா நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, நான் அந்த காக்காவை கொஞ்ச நேரம் அமைதியா இருக்க சொல்றேன். ஏ காக்கா, நீ அந்த ஜோசியக்காரர் வர வரைக்கும் நீ கத்தாம அமைதியா இருந்தனா நான் உனக்கு நிறைய சாப்பாடு தருவேன்.
நிறைய சாப்பாடு தருவியா? அப்ப ஓகே ஓகே.
ஆ ஓகே சொல்லிடுச்சுமா.
மீனு வாமா, உனக்கு நெல்லு வாங்கிட்டு வந்திருக்கேன். இத சாப்பிட்டுட்டு அம்மாவுக்கு ஒரு நல்ல சீட்டா எடு. மீனு மீனு இந்தா மீனு நெல்லு சாப்பிடு. ஐயையோ என்னாச்சு மீனுக்கு? அம்மா மீனுக்கு உடம்பு சரியில்லைன்னு நினைக்கிறேன். நான் இன்னொரு நாள் வந்து கிளி ஜோசியம் பாக்குறேன்.
<laughs> சரிப்பா, நீங்க போயிட்டு வாங்க.
மீனு வா நம்ம போலாம். அட மழை பெய்யற மாதிரி இருக்கே, என் கிளி வேற நனைஞ்சிடுமே. ஐயையோ என் கிளி ஏன் இப்படி கருப்பாயிடுச்சு? மீனு மீனு உனக்கு என்னாச்சு? மீனு மீனு. <laughs>